கனமழையினுடைய தீவிரம் இனிதான் ஒரு சில மாவட்டத்தில் மிக அதிகமாக இருக்க போது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழையினுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் காலை மற்றும் பகல் நேரங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் வெயிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஏன்னா பல இடங்கள்ல கனமழை வந்து தீவிரமாகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில மாவட்டத்தில் மட்டுமே இந்த பலத்த மழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கும். ஆகவே காலை மற்றும் பகல் நேரங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் வெயிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டாலும் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் இந்த பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்க போகுது. ஏன்னா குறிப்பாக இந்த இரவு நேர மழை பொழிவு அப்படிங்கிறது பெரும்பாலான மாவட்டங்கள் அதிகரிச்சிருக்கு. இருந்தாலுமே கூட இந்த பருவமழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது இந்த மாத இறுதியில தான் அதிகமாக இருக்கும். இந்த ஜூன் மாத இறுதியில தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல தான் இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் உட்பட பல இடங்களிலும் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை உறுதியாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த தீவிரமான மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நேற்றைய தினங்களிலும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். கடந்த நாட்கள் முழுவதுமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 5 மாவட்டங்கள்ல நல்ல ஒரு சிறப்பான மழை உறுதியாகியிருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டத்தில் மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது உறுதியாக இருக்கும். அதுல குறிப்பா நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் அதி கனமழையும், தேனி தென்காசியில் மிக கனமழையும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலும் கனமழையுமாக உறுதியாக இருக்கும். விட்டு விட்டு பரவலாக மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வருமா, மற்ற மாவட்டங்களில் மழை வராதா அப்படின்னா மற்ற மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையாக பதிவாகும். அதே போலதான் டெல்டா மாவட்டங்களிலும் காலை மற்றும் பகலில் வானம் மேகமூட்டமும் வெயிலும் காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரை பகுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் காத்திருக்கு. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்கள். பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அவ்வப்போது சில இடங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரை இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மழை பகுதியாக சில இடங்களில் ஒரு மிதமான மழை குறைந்தது ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிடம் வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு மழை பொழிவுகள் உள் மாவட்டத்தில் காணப்படும்.
மிக கனமழை மற்றும் அதி கனமழை எல்லாமே மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான். மற்றபடி கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழை வரை மட்டுமே பதிவாகும். அதனால ரெட் அலர்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கும் கண்டிப்பாக கிடையாது. 5 மாவட்டங்கள், அதில் குறிப்பாக 2 மாவட்டங்களில் இந்த அதி கனமழையை மிக தீவிரமாக வந்து பதிவாகும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோவை. அதுக்கப்புறமா தேனி மற்றும் தென்காசியில் ஒரு மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறோம். இப்போ அடுத்து வரக்கூடிய 3 நாட்களில் பார்க்க தான் போறீங்க எந்த அளவிற்கு மழை பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்க போகுதுன்னு. அடுத்து வரப்போகிற 3-4 நாட்களில் தெரிஞ்சிடும் மழையினுடைய தீவிரம் எந்த அளவிற்கு பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமா அப்படின்னா நீலகிரி மற்றும் கோவையில் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்கே தான் நமக்கு மழை பொழிவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். வட தமிழக உள் மற்றும் இந்த தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். இரவு நேரங்களில் அவ்வப்போது சில இடங்களில் மட்டும் பரவலாக கனமழை எதிர்பாருங்க நண்பர்களே. மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.